பனிரெண்டாம் வகுப்பு மாணவியை பாலியல் கொடுமை செய்ததாக எழுபத்தாறு வயது தொழிலதிபர் ஒருவர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் இந்த விவகாரம் அத்துடன் முடிந்துவிடவில்லை. முதியவர் அந்த மாணவியுடன் சேர்ந்திருந்த வீடியோ காட்சிகள் வெளியான நிலையில் அதன் பின்னணியில் ஒரு கும்பலே செயல்பட்டிருப்பது தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது. அதிர்ச்சியை ஏற்படுத்தும் இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன, எங்கு நடந்தது பார்க்கலாம்.
எழுபத்தி ஆறு வயது நிரம்பிய இந்த முதியவர்தான் நடராஜன். ஐம்பதற்கும் மேற்பட்ட பெண்களோடு தவறான தொடர்பு வைத்திருந்ததாக கூறப்படும் தொழிலதிபரான இவர்தான் தற்போது வீடியோ கேமரா மூலம் சிக்கியிருக்கிறார். இதன் பின்னணியில் ஒரு கும்பலே செயல்பட்டதும் அந்த வீடியோ காட்சிகளை வைத்தே தொழிலதிபரிடம் பணம் கேட்டு மிரட்டியதும் தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. என்ன நடந்தது? சேலம் மாவட்டம் ஆத்தூர் உடையார்பாளையத்தில் இருசக்கர வாகனங்களின் விற்பனை டீலராக இருப்பவர்தான் இந்த நடராஜன். இவருக்கு சொந்தமாக முப்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கின்றன. அனைத்தையும் வாடகைக்கு விட்டுள்ளார். இதே பகுதியைச் சேர்ந்தவர்தான் செல்வி. இவரது கணவர் ராஜா சில வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். இதனால் செல்வி மனநலன் பாதிக்கப்பட்டு விட்டார். எனவே இவரது மகள் அதே பகுதியில் உள்ள தனது சித்தியின் அரவணைப்பில் இருந்தபடி பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். குடும்பச் சூழல் காரணமாக சில வீடுகளில் பணிப்பெண்ணாகவும் வேலை பார்த்து வந்தார். அந்த வகையில் நடராஜனின் வீட்டிற்கும் வேலைக்கு சென்று வந்தார் அந்த மாணவி. அப்போதுதான் ஆத்தூர் நகர காவல் நிலையத்தில் புகார் ஒன்று கொடுத்தார். தொழிலதிபர் நடராஜன் தன்னை இரண்டு மாதங்களுக்கு மேலாக பாலியல் வன்கொடுமை செய்ததாக அந்த புகாரில் கூறியிருந்தார். இதனையடுத்து நடராஜனை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்த போலீசார் சிறையிலும் அடைத்தனர். தற்போது நடராஜனும் அந்த மாணவியும் சேர்ந்திருந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஆனால் அந்த வீடியோவில் மாணவி சம்மதத்துடனேயே தொழிலதிபர் நடராஜன் பாலியல் செயலில் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது. இதன் பிறகுதான் மேலும் பல்வேறு அதிர்ச்சிகள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளன. தொழிலதிபர் நடராஜனுக்கு பல பெண்களோடு தவறான தொடர்பு இருப்பதை ஒரு கும்பல் கண்டுபிடித்துள்ளது. அப்போதுதான் கும்பல் அந்த திட்டத்தையும் தீட்டியுள்ளது. இந்த மாணவியிடம் பணத்தாசை காட்டிய கும்பல் தொழிலதிபர் நடராஜனோடு நெருக்கமாக இருக்கும்போது அதனை வீடியோவில் பதிவு செய்யுமாறு கூறியுள்ளது. மாணவியும் அவ்வாறே செய்திருக்கிறார். பிறகு அந்த வீடியோவை வைத்து நடராஜனிடம் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வரை அந்த கும்பல் கேட்டு மிரட்டியுள்ளது. ஆனால் நடராஜனோ கொடுக்க மறுத்துவிட்டார். இதன் பிறகு மாணவியை காவல் நிலையத்தில் புகார் கூற வைக்க நடராஜனும் சிறைக்கு சென்றிருக்கிறார். இதேபோல பல பெண்களை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி வரும் கும்பல் தொழிலதிபர்களிடமும் செல்வந்தர்களிடமும் அனுப்பியதாகவும் பிறகு அதனை வீடியோ எடுத்து பணம் கேட்டு மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதற்காக காவல்துறைக்கும் சம்பந்தப்பட்ட கும்பல் லஞ்சம் கொடுத்திருப்பதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த கும்பலை கைது செய்வதோடு அவர்களால் பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள பெண்களையும் மீட்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள்.
ஒரு தொழிலதிபர், கிட்டத்தட்ட எழுபத்தைந்து வயது மதிக்கத்தக்கவர், சாதாரணப்பட்ட ஏழை எளிய குடும்பத்திலிருந்து வந்த பதினேழு வயது பெண் குழந்தையை, மாணவியின்னு கூட வச்சுக்கலாம், மாணவியை பாலியல் வல்லுறவுக்கு ஈடுபடுத்தப்பட்டதாக வலைதளங்களில் வந்துட்டு இருக்கு. ஆத்தூர் தாலுகாவில் தொழிலதிபர்களுக்கு ஏழை எளிய மாணவிகளை விபச்சாரத்தில் ஈடுபடுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கும்பல் என்பது ஆத்தூர் தாலுகாவில் இருப்பதாக நம்ம பார்க்க முடியுது. இந்த படத்தை எப்படி எடுத்துட்டாங்கன்னு தெரியல. இந்த படத்தை கையில் வச்சுக்கிட்டு சம்மந்தப்பட்டவர்களை மிரட்டுறது, அங்கேருந்து பணம் வாங்குறது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பெரிய நெட்வொர்க்கு இந்த மாவட்டத்தில் இருக்கிறதா நம்ம பார்க்குது.
எழுபத்தாறு வயது நிரம்பிய முதியவர் ஒருவர் போக்சோ சட்டத்தில் கைதானது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவரிடம் மாணவியை நெருக்கமாக இருக்க வைத்து அதனை வீடியோவாகவும் எடுத்து பணம் கேட்டு மிரட்டிய கும்பல் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் சமூக ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது. Arokiyaraj, news seven Tamil, Attur.